அன்புள்ள நண்பர்களே, அன்புள்ள மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் எல்ஐசி முகவர் ஜெயகிருஷ்ணன். எல்ஐசியில் ஒரு மிகச்சிறந்த புதிய பாலிசியை அறிமுகம் செய்திருக்கிறார்கள். அதை பற்றி உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். எல்ஐசியில் பெண்களுக்கான மிகச்சிறந்த புதிய பாலிசி ஆதார் ஷீலா பாலிசி. ஆம், ஆதார் கார்டு வைத்திருக்கும் அனைத்து பெண்களும் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு மிகச்சிறந்த திட்டம் பிளான் நம்பர் எட்நூற்றி நாற்பத்தி நாலு ஆதார் ஷீலா பாலிசி. எல்ஐசியின் புதிய பாலிசி அறிமுகம். எல்ஐசியின் பெண்களுக்கான ஆதார் ஷீலா பாலிசி. நுழைவு வயது எட்டு வயது முதல் ஐம்பத்தைந்து வயது வரை. முதிர்வு வயது அதிகபட்சம் எழுபது வயது வரை. அதாகப்பட்டது எட்டு வயதுள்ள பெண் குழந்தைகள் முதல் ஐம்பத்தைந்து வயது வரை உள்ள அனைத்து பெண்களும் இந்த பாலிசியை தவறாமல் எடுத்துக்கொள்ளலாம். முதிர்வு வயது எழுபது வயது வரை. பாலிசி காலம் குறைந்தபட்சம் பத்து முதல் அதிகபட்சம் இருபது ஆண்டுகள் வரை. காப்புத்தொகை எழுபத்தைஞ்சாயிரம் முதல் மூன்று லட்சம் வரை. மேலும் இதன் இந்த பாலிசியில் காப்பீடு, விபத்து காப்பீடு மற்றும் லோன் பெறும் வசதிகள் உண்டு. காப்பீட்டின் ஆட்டோ கவர் எனப்படும் பலன் ஆறு மாதம் அல்லது இரண்டு வருடம். பத்து சதவீதம் அதிக காப்பீட்டு பயன் ஆதார் ஷீலாவிற்கு மட்டுமே உள்ள ஒரு மிகச்சிறந்த பலன். மருத்துவ பரிசோதனை என்று மட்டுமே பெறும் பெண்களுக்கான சிறந்த பாலிசி. மீண்டும் இந்த பாலிசியை பற்றி விரிவாக பார்க்கலாம். ஆதார் அட்டை வைத்துள்ள பெண்களுக்கு மட்டுமே ஆன ஒரு தனித்திட்டம். நுழைவு வயது எட்டு வயதுள்ள பெண் குழந்தைகள் முதல் ஐம்பத்தைந்து வயது வரை உள்ள அனைத்து பெண்களும் இந்த பாலிசியை எடுத்துக்கொள்ளலாம். முதிர்வு வயது அதிகபட்சம் எழுபது வயது வரை. பாலிசி காலம் பத்து முதல் இருபது ஆண்டுகள் வரை. காப்புத்தொகை குறைந்தபட்சம் எழுபத்தைந்தாயிரம், அதிகபட்ச காப்புத்தொகை மூன்று லட்சம். பெண்களுக்கான ஆதார் ஷீலா பாலிசி மருத்துவ பரிசோதனை இல்லாமல் மட்டுமே வழங்கக்கூடிய பாலிசி. AUTO COVER மூன்று ஆண்டுகள் பிரீமியம் செலுத்தியிருந்தால் ஆறு மாதங்களுக்கு பாலிசி நடப்பில் இருக்கும். ஐந்து ஆண்டுகள் பிரீமியம் செலுத்தியிருந்தால் இரண்டு வருடங்களுக்கு பாலிசி நடப்பில் இருக்கும். அதாவது இப்போ ஒரு பாலிசி நம்ம வந்து தொடர்ந்து கட்டிகிட்டே வர்றோங்க, திடீர்னு கட்டாம விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பாலிசி வந்து லேப்ஸ் ஆயிடுது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதாவது வந்து பாலிசி வந்து செயலிழந்து விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது இந்த பாலிசி பெண்களுக்கான ஆதார் ஷீலா பாலிசியில் நீங்கள் ஒரு பாலிசி கட்டிகிட்டே வர்றீங்க, மூணு வருஷம் கட்டிடுறீங்க. அப்போ மூணு வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் இடையில ரெண்டு மூணு மாதம் கட்டாம விட்டீங்க அப்படின்னா ஆறு மாதங்களுக்கு பாலிசி நடப்பில் இருக்கும். அப்படின்னா நீங்கள் ஆறு மாதம் வரைக்கும் கட்டாமல் இருந்தாலும் கூட அந்த பாலிசி வந்து நடப்பில் இருக்கும். ஓகேங்களா? அந்த ஆறு மாதத்துக்குள்ளே நம்மளுக்கு ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா இந்த பாலிசி மூலமாக தரக்கூடிய அந்த காப்பீட்டுத் தொகை வந்து உங்களுக்கு தருவாங்க. அதே மாதிரி ஐந்து ஆண்டுகள் ப்ரீமியம் செலுத்தியிருந்தால், நீங்கள் அஞ்சு வருஷம் வந்து ப்ரீமியம் செலுத்திட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அஞ்சு ஆண்டுகளுக்கு மேலே வந்து நீங்கள் ஏதாவது பாலிசி கட்டாமல் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டு வருஷம் வரைக்கும் கட்டாமல் இருந்தீங்கன்னா கூட அந்த பாலிசி வந்து நடப்பில் இருக்கும். அப்போ அஞ்சு வருஷம் ப்ரீமியம் செலுத்திட்டீங்க, அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டு வருஷம் வரைக்கும் நீங்கள் கட்டவே இல்லை. அப்போ அந்த ரெண்டு வருஷம் முடியறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாவது ஆயிட்டாங்க கூட அந்த இறப்பு காப்பீட்டுத் தொகை வந்து உங்கள் குடும்பத்துக்கு வழங்கப்படும். ஆனால் அந்த ரெண்டு வருஷம் முடியறதுக்கு முன்னாடி தாங்க, முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த பாலிசி மறுபடியும் செயலிழந்துடும். அதுதான் இந்த ஆட்டோ கவருங்கிற ஃபியூச்சர். மறுபடியும் சொல்கிறேன், மூன்று ஆண்டுகள் ப்ரீமியம் செலுத்தியிருந்தால் ஆறு மாதங்களுக்கு பாலிசி நடப்பில் இருக்கும். ஐந்து ஆண்டுகள் ப்ரீமியம் செலுத்தியிருந்தால் இரண்டு வருடங்களுக்கு நடப்பில் இருக்கும். முதிர்வு உரிமம், காப்புத்தொகை அதனுடன் விசுவாச பங்களிப்பு எனும் லாபத்தொகை வழங்கப்படும். இறப்பு உரிமம், ஐந்து ஆண்டுகளுக்குள் இறப்பு ஏற்படின் காப்புத்தொகை மட்டும் வழங்கப்படும். இப்போது பாலிசி எடுத்து அஞ்சு வருஷத்துக்குள்ளே ஒருத்தர் இறந்தாங்க அப்படின்னா அந்த பாலிசிக்கான காப்புத்தொகை மட்டும் வழங்கப்படும். காப்புத்தொகைனா நீங்கள் வந்து இப்போது குறைந்தபட்சம் எழுபத்தஞ்சாயிரத்துலேருந்து அதிகபட்சம் மூன்று லட்சம் வரை எடுத்துக்கிறீங்க இல்லைங்களா? அப்போ மூன்று லட்ச ரூபாய்க்கு நீங்கள் காப்பீட்டு தொகை எடுத்திருந்தீங்க அப்படின்னா ஐந்து வருடத்திற்குள் இறப்பு ஏற்படும் பொழுது அந்த மூன்று லட்ச ரூபாய் மட்டும் வழங்கப்படும். அடுத்தது ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் இறப்பு ஏற்படின் காப்புத்தொகை அதனுடன் விசுவாச பங்களிப்பு சேர்த்து வழங்கப்படும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஐந்து வருடங்களுக்கு மேல் இறப்பு ஏற்படும் பொழுது நீங்கள் மூன்று லட்ச ரூபாய்க்கு பாலிசி எடுத்திருந்தால் அந்த மூன்று லட்ச ரூபாயும் அதனுடன் கூடுதலாக விசுவாச பங்களிப்பு எனும் கூடுதல் தொகையும் வழங்கப்படும். அந்த ஐந்து வருடங்கள் அதற்கு மேல் எப்பொழுது இருந்தாலும் அந்த வருடம் வரை எவ்வளவு விசுவாச பங்களிப்பு தொகை சேர்ந்திருக்கிறதோ அந்த தொகையும் சேர்த்து உங்கள் காப்புத் தொகையுடன் வழங்கப்படும். விபத்து காப்புச் சலுகை உண்டு. பாலிசியில் கடன் பெறும் வசதி உண்டு.
மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகிறேன், இந்த எல்ஐசியின் மிகச்சிறந்த புதிய பாலிசி பெண்களுக்கான பாலிசி ஆதார் ஷீலா பாலிசி. விசுவாச கூடுதல் தொகையுள்ள பங்குச்சந்தை சாராத திட்டம். ஆதார் அட்டை உள்ள பெண்களுக்கு மட்டுமே ஆன தனித்திட்டம். ஆகவே ஆதார் அட்டை உள்ள அனைத்து குழந்தைகளும் எட்டு வயது முதல் ஐம்பத்தி ஐந்து வயது வரை உள்ள பெண் குழந்தைகள் மற்றும் அனைத்து பெண்களும் இந்த பாலிசியை தவறாமல் பெற்று தங்களுக்கும் தங்கள் குழந்தைகளுக்கும் மற்றும் குடும்பத்தினருக்கும் பயன்பெறுமாறு உள்ள இந்த சிறப்பு திட்டத்தை தெரிவித்துக் கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் எல்ஐசி முகவர் ஜெயகிருஷ்ணன். என்னுடைய தொலைபேசி எண் ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு எட்டு இரண்டு ஆறு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது. என்னுடைய மின்னஞ்சல் முகவரி Jayakrishnan two zero two zero at Gmail dot com. W W W dot L I C agent Coimbatore dot com எனும் இணையதளத்திலும் விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். பெண்களுக்கான இந்த சிறந்த ஆதார் ஷீலா பாலிசி பற்றி உங்கள் குடும்பம் மற்றும் உங்கள் நட்பு வட்டாரம் சமூக வலைதளங்களிலும் பதிவு செய்து மக்களிடம் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். என்னுடைய இந்த யூடியூப் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மிக்க நன்றி. வணக்கம்.